ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் சிக்கன் வடி பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இதுவரை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ ஓகே, நான் முதல்ல உங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நான் வந்துட்டு எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக நான் எதுவுமே எடுத்து வச்சு நான் மக நான் சொல்ல மாட்டேன். ஸோ எல்லா இப்போ இன்க்ரீடியன்ட்ஸும் நான் பிரியாணியில் சேர்த்தும் போது எவ்வளோ எவ்வளோ போடணும், போடக்கூடாது, இவ்வளோ போடணும், அளவு எல்லாம் நான் போடும் போதே சொல்லிடுவேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ வீடியோ எடுக்கிற எனக்கும் போர் அடிக்கும். ஸோ அதனால் ஸோ உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோலேயே நான் அப்படி அப்படியே சொல்லிகிட்டே வரேன். இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஹஸ்பண்ட் தான் செய்கிறாரு. ஸோ இவர் தான் பிரியாணியோட எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம், செஃப் மாஸ்டர்னு சொல்லலாம், ஸோ எனிவன் எல்லாமே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அவர் எப்படி செய்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. என்னடா இன்னைக்கு பட்டையெல்லாம் போட்டுட்டாலேன்னு பார்க்காதீங்க, இன்னைக்கு ஓணம். ஸோ அதனால சாமி கும்பிட்ட காலையிலேயே.
அனைவருக்கும் இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள்.
சேம் டு you guys, எல்லாருக்குமே இனிய ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
கேரளா மக்களுக்கும் தமிழ் மக்களும் அனைவருக்கும் இனிய ஓணம் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
அனைவருக்கும்
நன்றி.
நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
லைவ் வீடியோக்கு போகலாம்.
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுக்கலாம். சட்டியை வச்சு இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இந்த எண்ணெய் கூடவே நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நான் நானூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயத்தை போட்ட உடனேயே ஸோ நாலு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. பன்னெண்டு ப ஏலக்காய். ஏலக்காவை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இடித்து சேர்த்துக்கோங்க. பட்டை பெரிய இந்த சைஸில் வந்துட்டு ஒரு பத்து பட்டை எடுத்துக்கோங்க. கிராம்பு எத்தனை கிராம்பு பன்னெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஸோ ஏலக்காவை வந்துட்டு இடித்து சேர்த்துங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மணமாக இருக்கும். வெங்காயம் வந்துட்டு ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ ரொம்ப கருக்கிடக்கூடாது, ஓகேங்களா? ரொம்பவும் வேகாமல் ப்ரௌன் கலர் ஆகாமலும் இருக்கக்கூடாது. ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஓகே, இது ஒரு பக்கம் இதாகட்டும். இது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் செய்கிறது வந்துட்டு ஒரு கிலோவுக்கான அள அளவு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதுவே நீங்கள் ரெண்டு கிலோ மூணு கிலோ இப்படி செய்யும் போது இந்த ரே இப்போ நான் சொன்ன அளவுங்களே டபுள் ஆக்கிட்டு வாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இது வந்துட்டு என்னோட வீட்டுக்காரோட இதுதான். ஸோ அவர் பின்னாடி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு, கேமராக்கு பின்னாடி இருக்கிறாரு. அவர் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நான் இங்கே செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மட்டன் வடி பிரியாணி செய்ய சொல்லியிருந்தார். சாரி, அவர் மட்டன் நான் வாங்க போ முடியல என்னால், நான் வாங்க வெளியில் போகல எங்கேயுமே. ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் சளி இருக்கிறதுனால நான் சிக்கனே வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி நான் மட்டன் வடி பிரியாணி நான் செஞ்சு காட்டுவேன். இப்போ வந்துட்டு இந்த மா இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ். வெங்காயம் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன்னாக்கா வெங்காயத்தில் வந்துட்டு ஸோ வெங்காயம் நம்ம நல்லா எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு பிரியாணி கெடாது. ஸோ ஏன்னாக்கா வெங்காயத்தில் வந்துட்டு நீர் சத்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த நீர் விட விட சாப்பாடு உங்களுக்கு கெட்டு போகும். சாரி, விக்கல் பிடிச்சிருக்கு, அதனால தான் விக்கிட்டே இருக்கிறேன். வெங்காயம் வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பிரியாணி வந்துட்டு கெடாது. ஸோ நம்ம வெங்காயம் வந்துட்டு மேக்ஸிமம் வெங்காயம் வந்துட்டு வதங்காமலே நம்ம எல்லா பொருளும் போட்டுருவோம். அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா நம்ம எந்த பொருள் செஞ்சாலுமே இந்த தாளிச்ச சாப்பாடு ஆகட்டும், பிரியாணி எல்லாமே வெங்காயம் வந்துட்டு நல்லாவே வதங்கணும். ஓகேங்க. ஸோ வெங்காயம் வதங்கினாக்கா நமக்கு பிரியாணி கெடாது. ஸோ ஓகே, வாங்க அப்படியே வெங்காயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகே, இது நல்லா வதங்கட்டும். பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஸோ தக்காளி ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துருக்கிறேன்.
சொல்லு.
ஸோ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி கூட நம்ம இருபது கிராம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ மிளகாத்தூள் வந்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நாங்கள் வந்துட்டு காரம் கம்மியாக செய்கிறோம். நீங்கள் வந்துட்டு காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தாக்கா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் நாம் வந்துட்டு இதில் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினா சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம நல்லா வணங்கிருச்சு. ஸோ இது கூட நம்ம முதல்ல கொத்தமல்லி போ போட்டோம். கொத்தமல்லி போட்டு வதங்கினதுக்கப்புறம் புதினாவை சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ புதினாவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் புதினாவோட ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அது வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு குரல் சரியில்லாததுனால தான் அன்றைக்கி நான் டப்பிங் கொடுக்க முடியல உங்களுக்கு. இப்போ மறுபடியும் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ கல்லுப்பு ஒரு க ஒரு கை போட்டுக்கோங்க.
புதினாவும் கொத்தமல்லி போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க, பச்சை வாசம் போகட்டும். தயிர் வந்துட்டு இரநூறு கிராம் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஊற்றி விட்டாரு கை போன தூக்கி வச்சு.
மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தயிர் ஊற்றியாச்சு. தயிர் ஊற்றி நல்லா வணக்கிட்டோம்.
மக்களே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் தான் இப்போ குரல் கொடுக்குறேன். நம்ம ஒய்ஃபு வந்து பார்த்துட்டிங்கன்னா உடம்பு கொஞ்சம் சரியில்லை, தொண்டை கொஞ்சம் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறனால அவங்க பேச முடியல. அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். மக்களே, இப்போ தயிர் ஊற்றி நல்லா க கிளறியாச்சு. ஓகே, நம்ம வாய்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் தான் கடைசி வரைக்கும் இப்போ நான் உங்களுக்கு எப்படி செய்கிறது சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம
மக்களே, இப்போ வந்து நம்ம தயிர் ஊற்றியாச்சு. தயிர் ஊற்றி இப்போ நல்லா ஒரு கலக்கலக்கிங்க. மசாலா வந்து தயிரில் பிடிக்கணும். நம்மளுக்கு வந்து இதில் வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம கலர் கொடுக்க வேண்டியதில்லை, இதிலே கலர் இருக்குது. மிளகாத்தூள்லேயே கலர் வந்துடும். அது எப்படின்னு மட்டும் கடைசியாக பாருங்கள், தெரியும். ஓகே, இப்போ நல்லா கறி வேகட்டும். லைட்டாக நம்ம நம்ம வந்து உப்பு வந்து இதில் பாதி தண்ணியில் பாதி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம் மக்களே, முக்கியமாக நம்ம உப்பு தான் மெயினாக பார்த்துக்கணும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டோம். இப்படி தான் முதல்ல ஒருக்கா பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் விட்டுட்டோம். மறக்காமல் நீங்கள் கறி போடுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வணக்கிடுங்க. பாருங்கள்
மக்களே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிடுங்க. அப்போ தான் பச்சை வாசம் போய் நல்லாயிருக்கும், கறியில் நல்லா பிடிக்கும். ஓகே, நம்ம வந்து முன்னாடியே போட முடியலனாலுமே நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க. கறி போட்டது கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா பரட்டிடுங்க. மெயினாக பரட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த கறியில் போய் பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு பரட்டு பரட்டினதுக்கப்புறம் விட்டுருங்க. ரொம்ப பரட்டினீங்கன்னா கறி உடஞ்சிரும், அவ்வளோதான். ஓகே மக்களே, இப்போ இது நல்லா வேகணும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிள
மக்களே, நான் வந்து பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்குங்க. நான் காட்ட முடியல, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுங்க, டேஸ்ட்டுக்காக தான். நம்ம மிளகாத்தூளே போதும், காரம் வேணுங்கிற மிளகாத்தூள் மட்டும் ஒரு இருபது கிராம் போட்டுக்குங்க. அப்படி உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு ரெண்டு மிளகா அந்த மாதிரி போட்டுக்குங்க. நாங்கள் எப்போயுமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஓகே, இது அப்படியே நல்லா வணங்கட்டும். நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து லைட்டாக உரைக்கிற மாதிரி இருக்கணும், உங்களுக்கு தெரியும். ஓரளவு முக்கால்வாசி தான் இருக்கணும், ஏன்னா அதில் கால்வாசி உப்பு இருக்கும் அரிசியில். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தண்ணி வந்து இந்த அளவு வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு மூணு ஏலக்காய் போட்டு தண்ணி கொதிக்க வச்சிட்ருக்குறோம். நம்ம இது வந்து இந்த வடி பிரியாணினால நம்ம அரிசி போட்டு வேக வச்சு அதில் போடணும், அதனால தான். ஓகே, இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். மக்களே, இப்போ வந்து இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும். நம்ம தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். அது வந்து மசால் பிடிக்கணும். மீடியமாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. இந்த அளவு இருந்தால் போதும், கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இது கொதிக்கிற கொதிக்க விட்டுட்டுருக்குறோம். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். மக்களே, இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கறி கறி நல்லா வெந்திருக்குது. ஓகே, இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு அரிசி போட்டுக்கலாம். மக்களே, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது. இது மட்டும் கரெக்டாக பண்ணலைன்னா அரிசி பிரியாணி குழஞ்சிரும். அப்புறம் நம்மளுக்கு பிரியாணி கிடைக்காது, களி தான் கிடைக்கும். <laughs> அதனால் பார்த்துக்குங்க. அந்த அரிசி போட்டுட்டு போட்டு ஒரு அஞ்சு செகண்டில் எடுத்துடணும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும். சாரி, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க. பார்த்துங்க, நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு அது நல்லா கொதிக்கும்போது ஒரு அஞ்சு செக்கு அஞ்சு நிமிஷம்தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த வடிச்சிருங்க. மக்களே, இப்போ நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்படி பத்தலைனா கூட நம்ம அந்த அரிசி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒன்றும் இல்லை, இது லைட்டாக கொதிச்சுன்னா போதும், நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
இது நல்லா இப்போ கொதிக்கிட்டோம். இந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு பேட் பேட்டிக்குங்க. ஓகே ஓகே பாருங்கள், அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் சுருன்னு நல்லா இருக்குது. நம்ம அந்த அரிசியில் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கிறோம், அதில் போட்டிருக்கனால பரவாயில்ல. ஓகே, இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி இந்த அரிசி எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதை மூடி வச்சிடும், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. போட்டு ஒரு அஞ்சு ச நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும். பாருங்கள், ஒரு கா ஒரு ஆப்பாயில் அளவு வேகணும். வெந்துச்சுன்னா போதும், மீதி வந்து தம்முலேயே வந்துடும். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி வடிகட்டி எடுத்து இதில் போட்டுட்ருக்குறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரண்டி இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அரிசி உடச்சா அரிசியாக இருக்கணும் உள்ளுக்குள்ளே, அந்த அளவு பாதி தான் வந்துருக்கணும். போட்டுக்குங்க. ஓகே, இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். போட்டுட்டு இப்படி நல்லா பரட்டி விட்ருங்க. தீ வந்து ச கொஞ்சம் சன்னமாக வச்சுட்டு இப்படி பரட்டி விட்ருங்க. இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம இந்த சு தண்ணி இருக்குல்ல, இதோட தண்ணி இருக்கோ அதை எடுத்து லைட்டாக இப்படி மேலே போட்டுருங்க. ஊற்றிக்குங்க, லைட்டாக மேலே இப்படி ஊற்றிக்குங்க. ஏன்னா இந்த தண்ணி வந்து மட்டமாக இருக்கணும், அரிசிக்கு மட்டமாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். மக்களே, இப்போ அரிசி போட்டு நம்ம மட்டத்துக்கு இப்படி பண்ணி விட்ருங்க. ம அந்த தண்ணி வந்து இந்த மட்டத்துக்கு வரணும். மட்டத்துக்கு வந்து மட்டத்துக்கு வந்தோன்னதுக்கு அப்புறம் இப்படி சமமாக பண்ணி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுட்டோம்னா இதோட முடிஞ்சான்னு கேட்பீங்க. பட் முடியாது, தம் போடணும்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நீங்கள் தேங்காய் தொட்டி போடுவாங்க, சில பேர் வரகுல போடுவாங்க. நாங்கள் எப்படி போடுறோம், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி போடுவாங்கன்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து வீட்டு ஸ்டைல், வீட்டு ஸ்டைலில் நம்ம பண்ணுறோம் வடி பிரியாணி. பார்க்கலாம் மக்களே. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல் வச்சுருக்கிறோம். இந்த தோசைக்கல் இருக்குதா, இந்த தோசைக்கல் வந்து நம்ம தீ ஸ்பீடாக வச்சு விட்ருங்க.
தீ ஸ்பீடாக வச்சு விட்டு நம்ம பிரியாணி வெ வச்ச குண்டாவை எடுத்து அது மேலே வச்சு விட்ருங்க. இது வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். இந்த மெத்தடில் தம் போட்டிங்கனாலுமே உங்களுக்கு தம் ஆகும். ஸ்பீடாக வச்சு விட்ருங்க, மூடி விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்ருங்க. இப்படி பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இந்த சுடுதண்ணி எடுத்து நம்ம அரிசி வந்து வேக வச்ச ச சுடுதண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து இப்படி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கீழே இருக்கிற அந்த தோசைக்கல் எடுத்து மேலே வச்சிடணும். இதுக்கு மேலே வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சுது. அது வந்து மேலே இருக்கிற தம்முலாம் இழுத்துக்கும், தண்ணியெலாம் இழுத்துக்கோ, தம்மு அரிசி நல்லா வெந்துக்கோ. ஓகே, நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மக்களே, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நம்ம சைடில் புகை வரும். புகை வந்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற தோசைக்கல் எடுத்து மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம சன்னமாக தீயை வச்சு கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா மறுபடியும் புகை வரும். வந்தால் நம்மளுக்கு பிரியாணி ரெடி. நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். மக்களே, இங்கே பாருங்கள், சைடில் புகை வருதா? ஓகே, இப்போ இப்படி புகை வந்துச்சுன்னா போதும். நம்ம கீழே இருக்கிற தோசைக்கல் எடுத்து மேலே வச்சிடலாம். மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம தோசைக்கல் எடுத்து இப்படி மேலே வச்சாச்சு. அது நம்ம மே கீழே வைக்கும்போது கீழே இழுத்துக்கோ தண்ணி, இப்போ மேலே வைக்கும்போது மேலே இழுத்துக்கோ. தீ வந்து பாருங்கள் இந்த அளவு தான் இருக்கணும், சன்னமாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக தீ வந்து சன்னமாக வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மக்களே, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நம்ம பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். நான் தோசைக்கல் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம திறக்க போகிறோம். எப்படா பிரியாணி கலர் வரும், மிளகாத்தூள் போட்டால் பிரியாணி கலர் வருமானு கேட்பீங்க. நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது பிரியாணி கலர் வரும். எப்படின்னு பாருங்கள். இதோ பிரியாணி கலர் வந்து விட்டதா? எங்களுக்கு சிவப்பாக தெரிகிறது, ஆனால் ஃபோனில் வந்து மஞ்சளாக தெரிகிறது. ஓகே பாருங்கள், அப்படியே சேமியா மாதிரி வந்திருக்கா. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியே இருக்காது. ஓகேவா? இங்கே பாருங்க, நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ வந்து மேலே இருக்கிற இந்த இந்த இதை வந்து திருப்பி போட்டுக்குங்க. ஏன்னா கீழே வெந்தாச்சு, நம்ம மேலே வந்து இருக்கிறது வேகாது. அதனால் லைட்டாக திருப்பி போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, மட்டமாக வச்சுக்குங்க. மட்டமாக வச்சுட்டு ஓகே, இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இருக்கிற தண்ணியெலாம் இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. மக்களே இங்கே பாருங்க, நம்மளுக்கு சூடான சுவையான பிரியாணி ரெடி. பார்த்தீங்களா மக்களே? எப்படி பிரியாணி எடுக்கிறது காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஒரு பக்கம் இப்படி எடுத்துங்க, எடுத்து இப்படி மேலே போட்டுக்குங்க. ஏன்னா மசால் கீழே இருக்கும். பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். மக்களே இங்கே பாருங்கள், நம்மளுக்கு பிரியாணி ரெடி. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படிக்குன்னு. நான் செஞ்ச பிரியாணி எனக்கே டவுட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது மக்களே. நான் பொய் சொல்லலை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செய்கிற மாதிரி பார்த்துக்க. மெயினாக இந்த அரிசி வந்து போட்டு எடுக்கிறது தான் மெயினு. ஒரு அஞ்சு செகண்டில் தண்ணியில் போட்டு எடுத்துடணும். இல்லைன்னா தண்ணி அரிசி வந்து குழஞ்சிரும். அதான் மெயினு. எல்லோரும் இதே மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சில்லி செஞ்சுருந்தோம். இப்போ பிரியாணி வச்சு அதில் சில்லியை வச்சு கொஞ்சம் தயிரை வச்சு ஒரு பைட் அடிப்போம். இங்கே பாருங்க மக்களே, நம்ப மாட்டீங்க, அப்படியே அரிசி குறையவே இல்லை. அவ்வளோ மல்லிகைப்பூ மாதிரி சேமியா மாதிரி இருக்குது. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ கண்டி கண்டிப்பாக நாங்கள் நல்ல நல்ல வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, பாய் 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 மக்களே, பாய். எல்லாம் பாய் சொல்லுங்கள்.